தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்காசி மாவட்டம் வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் திரு சியான் அவர்கள் முன்னிலையில் தென்காசி மாவட்ட கடையநல்லூர் வட்டம் மடத்துப்பட்டி பஞ்சாயத்து 6வது வார்டில் பூமாரியம்மன் கோவில் தெருவில் 1.5 வருஷமா அந்த பிரதமர் குடிநீர் வீட்டு குடிநீர் வசதிக்காக ரோடை தோண்டினாங்க. அதை தோண்டி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு. ரோடையும் நல்லா இருந்த ரோடை உடச்சி போட்டாங்க. 3 மாசம் 4 மாசம் அப்படின்னா ரைட்டுங்களாம். 1.5 வருஷம் இன்ன வரைக்கும் அந்த தீர்மானம் போட்டு ரோடை கொண்டு வர மாட்டாங்க. அது உண்மையிலே ரோடு வருமா வராதாங்கிறது தெரியல. ஒருவேளை உங்க ஆட்சி முடிஞ்ச பிறகு அடுத்த ஆட்சி தான் வருமாங்கிறது தெரியல. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணி ஒரு மாரியம்மன் கோயில் முன்னால சிண்டெக்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு நடு தெருவில் இருக்க 10 வீடு உள்ள இருக்குது, போர் இல்லாத வீடு. அந்த வீட்டுக்கு அத்தியாவசியமா உப்பு தண்ணி தேவை. வயது முதியோர்லாம் இருக்காங்க. அங்க போகாம நடு ரோட்ல வச்சிருக்காங்க. அது அந்த தண்ணியும் தேவையான இடத்துக்கு போறதுக்கும் மெயினா இந்த பூமாரியம்மன் கோயில்ல 1.5 வருஷம் ஆச்சு இந்த ரோடு. இந்த ரோடை தயவு செய்து ஊராட்சி மன்ற தலைவர் அவருக்கு இந்த நியூஸ் வழியாக இந்த செய்தி வழியாக இதை நாங்க தெரிய என்னன்னா, தயவு செய்து போடுங்க. ஏன்னா இப்ப வயசான முதியோர்கள், சின்ன குழந்தைங்க அதுல விழுதாங்க, கீழே விழுந்துருந்தாங்க, சின்ன சின்ன காயங்கள் வருது. நாங்க சின்ன காயங்கள் வரும்போதே இதாகி போகுது. மெயின் என்னன்னா, இருசக்கர வாகனத்துல போகும்போது 2 பேரும் பைக்கில் கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து கை கால் ஒடியாத கண்டிஷன் இருக்கு. ஏன்னா ஒரு அங்க இருக்கவங்க பூராமே பாவப்பட்ட அன்றாடங்காட்சிகள். கை கால் ஒடிஞ்சு 50,000 60,000 ஆஸ்பத்திரி கொடுக்க அளவுக்கு நீ தயவு செய்து இந்த ஊராட்சி மன்ற தலைவர் உருவாக்கிறாம. ஏன்னா எப்பவுமே நாங்க ஒரு மாசம் இல்ல 1.5 வருஷம் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம்.
என் பேர் மாரியப்பன். மாரியப்பன் ரோடு வாழங்க பிடுங்கி போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் பேனெல்லாம் வைக்கல. சிக்கலும் கிடையாது. நல்லா இருந்த ரோடு அவருக்கு தெரியும். அவங்க கிணத்துக்கு தோப்பு இந்த வழியாக தானே போகணும் வரணும். மழை வந்து சவதிக்காடு நாங்கள் இந்த தொழிக்கப்ப இந்த முத்தம் நல்லா இருக்கு. இப்போ பாருங்க, ரொம்ப மோசமாக தான் இருக்கு. கோயில் நினைக்கிறோம் பிடுங்கி போட்டு நாங்கள் அன்னைக்கு சொந்த செலவு செஞ்சோம்.
என் பேர் பேச்சியப்பன், ஊர் நாட்டாமா. இப்போ எங்களுக்கு பஞ்சாயத்து வந்து மடத்துப்பட்டி பஞ்சாயத்து. எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே செய்யலை. அவங்க வார தண்ணி அப்படியே தேங்கி கிடக்கு. இருந்தாலும் ரோடு போடுறோம்னாங்க, போட்டு தரலை. ரோட்டை அவங்க பாட்டு தோண்டி போட்டு போயிட்டாங்க. இது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. தண்ணி சரியாக குடிநீர் கிடைக்க மாட்டேங்குது. பற்றிய இந்த உப்பு தண்ணியோட எங்களுக்கு சரியாக வர மாட்டேங்குது.
தூர் வர மாட்டேங்காங்க.
ஆமாம், அந்த வாரக்கால் தூர் தான் நாங்கள் தூர் வாரம் வாரம்னாங்க, வரவே மாட்டேங்க. கிட்டத்தட்ட தோண்டி போட்டு 6 மாதம் ஆச்சு.
அதுல புல்லு முளைச்சி
புல்லு முளைச்சி இப்போ இன்னும் தற்கா ஆக போகுது. மழை வந்துச்சுன்னா எங்களுக்கு கால்ரா எப்போ வரும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் பஞ்சாயத்தில் சொல்லி எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லணும், ரோடு போட சொல்லணும், குடிநீர் வசதி நல்லா செஞ்சு சொல்லணும். இதெல்லாம் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. ஆனால் பெர்சன்டேஜ் பஞ்சாயத்தில் இதை பற்றி எதுவுமே கண்டுக்க. ஆனால் அவங்க தெருவுக்கு நல்லா போட்டாங்க. அவங்க ஏரியாவை பாருங்கள், ஒரு 4 வீடு இருந்தால் கூட அதுக்கு ஒரு ரோடு. அதுக்கு ஐயா ஏன் போட்டேன் அப்படின்னா, நான் இல்லை எங்களுக்கு நாங்கள் போய் எதுவும் கேட்டோம்னா நீங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் தீர்மானம் போடணும், ஏற்றணும், தீர்மானம் ஏற்றினா தான் எங்களுக்கு நாங்கள் போய் செய்ய முடியும். அப்போ எங்களுக்கு தீர்மானம் போட்டு ஏற்றுறீங்க, அப்போ உங்கள் சமுதாயத்துக்கு மட்டும் நீங்கள் எப்படி போடுது அப்படின்னு கேட்டால், இல்லை அதெல்லாம் இல்லை, அப்படி நாங்கள் போடலையே அப்படிங்காரு. இப்போ பாருங்க, இப்போ காளிமாயத்தில் அதான் எங்கள் பேரை எங்களோட இதை சொல்லியே அவங்க எல்லா வேலையும் பார்த்தாங்க. தெரு எங்கள் தெரு பேரை போட்டு அவங்க தெருவுக்கு எல்லாமே செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே செய்யலை. இந்த ரோடெலாம் பாருங்கள், நீங்கள் சரியானபடி எங்களுக்கு ஒரு இது பண்ணலாம். எங்களுக்கு நாங்கள் வந்து மேலே வரைக்கும் நாங்கள் போவோம். கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த ரோடு போட்டு. 2001ல் போட்ட ரோடு.
25 வருஷம் ஆச்சு.
ஆமாம், 23 வருஷம், 24 வருஷம் ஆச்சு இந்த ரோடு போட்டு.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் தாலுகா பாம்பு கோயில் சந்தை தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட இளைஞரணி தலைவர் JP cyan. நம்ம கருப்புசாமி கோயிலில் தெருலைன் பதிச்சாங்க. தெருலைன் பதிச்சு ஒரு 3 4 மாதம் 5 மாதத்துக்கிட்ட ஆகிப்போச்சு. 5 மாதத்துக்கு அடுத்து அந்த ரோடு போடுதோம்னு கான்ட்ராக்ட்காரங்கிட்ட ஏற்கனவே சசிட்ட ஒரு கான்ட்ராக்ட்காரன்ட்ட விட்டாங்க. அந்த விட்டதுக்கு அடுத்து அந்த போடு அவர் நாளை ஒரு வாரத்தில் போட வராருன்னா அவரை நீங்கள் வேண்டாம், உங்களுக்கு சரியாக இது பண்டு வரல, இப்போ இது வரல அப்படின்னு சொல்லி இது பண்ணி நான் வேற கான்ட்ராக்ட் இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுதாங்க. ஆனால் அந்த ரோட்டு வந்து ஒன்று ஒரு மாசத்துல மழை வந்துடும். வேற அதுக்கு அடுத்து இந்த ஒரு ரோட்டில் நடக்க முடியல, போக முடியல, வர முடியல. இது வந்து நமக்காண்டி பிரச்சனை இல்லை, எல்லா மக்களுக்கும் எல்லாமே செய்யணும். அதுதான் பஞ்சாயத்து தலைவர். அங்க ஒரு நம்ம செட்டிமார் சமுதாயத்துல வந்து இந்த ரோடு வந்து ஒரு பூமாரியம்மன் கோயில் தெருவில் வந்து ஒரு ரோடு இருக்கு. அதை வந்து ஒரு வருஷம் ஆச்சு, 1.5 வருஷம் கணக்குக்கு ஆயிப்போச்சு. 1.5 வருஷம் ஆயிப்போச்சு. தெரு பைப்பு வீட்டு வீட்டுக்கு லைன் கொடுத்துட்டாங்க. லைன் கொடுத்த அப்பமே ரோடு போடணும்னு ஒரு இது விதி இருக்கு. லைன் கொடுத்து பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு, ஒன்னும் ரோடு போடல. அதுல ஒரு இதுல வந்து இந்த ரோட்ல பயணிச்ச ஒரு பொம்பளை வந்து கீழே விழுந்து ஒரு காலு ஒடிஞ்சு வச்சு. அது வந்து கவர்மெண்ட் நஷ்டஈடு கொடுக்குமா? முடியாது. நான் நினைச்சேன் ரோடு நம்ம வந்து ரோடு வரப்போய் தான் நீ பைப்பு பதிக்க, ரோடு வராம நீ பைப்பு வைக்க முடியாது. எல்லா மக்களுக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு. அந்த சந்தைக்கு அடுத்து ஒரு கால்வாய் கிழக்காணிக்கு வருது, அந்த பள்ளிவாசலுக்கு நேரா. அந்த பள்ளிவாசலுக்கு நேரா அந்த கால்வாய்க்கு நான் 2 முறை மனு கொடுத்தேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது ஒண்ணு நான் ஹைவேட்ட போகணும், அந்த வீட்டை போகணும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த ரோட்ல வந்து அது ஒரு செவ்வாய்க்கிழமைனா ஒரு குறைஞ்சது ஒரு 5000 பேர் 10,000 பேர் வசிக்காங்க அந்த ஏரியால. சந்தை, அந்த சந்தையில வசிக்கிறது மக்கள் வந்து அந்த லைன்ல தான் நிக்காங்க. அந்த வாராங்கல் வந்து கொசு பரவி நோய் வந்து பரவுனா மக்களுக்கு வந்து பிரச்சனை. அந்த இதை வந்து வாராங்கல்ல தூர்வ கூட வரல, அது இடிஞ்சு அப்படி அந்த வாராங்கல்ல அந்த வாய்க்காவை கரெக்டா அடைச்சு கிடக்கு. அது 1.5 வருஷத்துக்கிட்ட ஆகி போச்சு, ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல. பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பாத்ரூம் கேட்டேன். அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாத்ரூம் கேட்டதுக்கு இன்னும் பில்லு எழுதிட்டேன். பிடிஓ மாவட்ட கேட்டா நான் மனு கொடுத்துருக்கேன், இன்னும் பில்லு எழுதி அனுப்பி விட்டேன், உங்களுக்கு நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிருக்கேன். நான் கலெக்டர்கிட்ட யாருமே முறையான மனு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வருது நாளைக்கு வருதுன்னு சொல்லத்தான் செய்தாங்கன்னு எந்த நடவடிக்கையும் இல்லை.
மக்களுக்கு வந்து பல பிரச்சனை இருக்கு. இந்த நம்ம பாம்பு கோயில்ல இருந்து அந்த ரோடு போகுது. ரோட்ல வந்து மாட்டாசிரி வாசரம் அள்ளி இருக்காங்க அந்த குப்பையை. அதுல இருந்து அந்த ரயில்வே கேட் வாசரம் அந்த குப்பையை அள்ளல. அது வந்து அதுல அந்த பில்லுல வந்து ஒரு வெள்ளையா இருக்கு. அது வந்து போகையில வந்து இப்ப ஒரு டிராபிக் ஜாம்ல போகையில பைக்ல வந்து விழுந்துச்சுன்னா, ஒரு கண்ணில் தூசி விழுந்துச்சுன்னா அது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஆக்சிடென்ட் ஆகுது, ஆன பிறகு ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு முன்னக்கட்டியே நம்ம அதை தடுக்கலாம். அந்த புடுங்கினைய இங்க இருந்து அங்கதான் புடுங்கிருக்கிய, அது குறையும் புடுங்கினா எல்லா மக்களும் கிளியரா இருக்கும். நீங்க கொஞ்சமா புடுங்க, அப்புறம் அதுக்கடுத்து கொஞ்சமா போட, அது என்னது? ஒரு முறையா செய்யணும். எதுவுமே ஒரு முறை இல்லாம செய்யக்கூடாது.
என் பேர் மனோஜ்குமார். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஊர் பகுதி பகுதி இருக்குன்னா எல்லா இடத்துக்கும் தூய்மை பண்ண எல்லாத்துக்கும் ஒன்று போல் ஈவனாக எல்லாத்துக்கும் போயிட்டு வரணும், சுத்தம் பண்ணிட்டு. ஆனால் இங்கே என்ன, இப்போ பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்கன்னா அவங்க ஏரியா சரௌண்டிங்கில் மட்டும் நல்லா கிளியராக வச்சுருக்காங்க. நம்ம ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா யாரும் வரதில்லை. எங்கள் மேற்க வந்து மேலக்காலனி தெருவில் வந்து ஒரு தெரு இருக்குது. அந்த தெருவில் வந்து ஒரு பாலம் இருக்குது. பாலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து ஒரு குப்பையும் எதுவுமே இருக்காது. பக்கத்தில் குடி தண்ணி பைப்பு. இப்போ அதுக்கு 5 அடி தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு குப்பை கிடங்கு மாரி ஆக்கி விட்டாங்க. ஏன் கேட்டிங்கன்னா, எதுக்கு இங்கெல்லாம் குப்பையை போடுறீங்கன்னா, எங்களுக்கு வந்து குப்பை தொட்டி இல்லை அந்த மாதிரி. நான் வந்து பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வந்து நான் ஒரு கரெக்டாக 2-3 மாசமா வந்து கண்டினியூவாக வந்து நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் அவர் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எதுவுமே எடுக்கலை.